மாணவ மாணவிகளை கௌரவப்படுத்துவதை தன் கடமையாக கொண்ட வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் கையசைத்து மாணவ மாணவிகளையும் அவர்தம் பெற்றோரையும் பார்த்து கையசைத்து இதோ வருகை தருகிறார். அனைவரும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முழு நிகழ்ச்சியும் உங்களுடைய அன்போடு, ஆதரவோடு, ஒத்துழைப்போடு நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் தயவு கூர்ந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கைத்தட்டெல்லாம் பத்தாது, ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் நமது குழந்தைகளுக்கும் வெற்றி தலைவருக்கும். பின்னால் நிற்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து அமரலாம். தமிழ். ஒரு வாட்டி.